நம்ம நாட்டோட பெருமை INS Vikrant பத்தியும் குறிப்பிருக்கே.
ஆமா, INS Vikrant வந்து நம்ம கடற்படைக்கு ஒரு பெரிய பலம். இது முழுக்க முழுக்க இந்தியாலே டிசைன் பண்ணி Indian Navy's Warship Design Bureau இந்தியாலே கட்டின Cochin Shipyard Limited முதல் ஏர்கிராஃப்ட் கேரியர். 2022ல நேவில கமிஷன் பண்ணாங்க.
இதோட சைஸ், கெப்பாசிட்டி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து 262 மீட்டர் நீளம், 62 மீட்டர் அகலம். மொத்த எடை சுமார் 43,000 டன். இதுல 14 டெக் இருக்கு, 2300க்கு மேல கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. சுமார் 1600 வீரர்கள் தங்கலாம். இதுல வந்து ஒரே நேரத்துல 30 ஏர்கிராஃப்ட் வரைக்கும் ஹேண்டில் பண்ணலாம். MiG-29K fighter jets, Kamov 31 helicopter, MH-60R helicopter, நம்ம உள்நாட்டு தயாரிப்பான ALH LCA Navy aircraft, இது எல்லாத்தையும் ஆபரேட் பண்ணும்.
ஓ.
இது ஸ்டோபார்னு சொல்ற டெக்னாலஜி யூஸ் பண்ணுது. அதாவது டேக் ஆஃப் ஆக ஒரு ஸ்கை ஜம்ப் மாதிரி ரேம்ப் இருக்கும். லேண்ட் ஆகும்போது பிடிச்சு நிறுத்துறதுக்கு அரெஸ்டர் ஒயர்ஸ் இருக்கும். பிரதமர் கூட போன தீபாவளிக்கு இந்த ஷிப்ல தான் வீரர்களோட கொண்டாடினாங்க.
நாட்டுக்கு இது ஒரு பெரிய பலம்தான்.